வணக்கம், dollar city news. ஒரு சூப்பரான ஒரு business செய்திங்க. sri balaji tex இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கங்க. ஃபோன் நம்பர் தரோம், 9894420039. தமிழில் சொல்கிறோம், 9894420039. இவங்க வந்து ஹொசைரி கிளாத் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்டர்ஸ், அதாவது பின்னலாடைக்கு தேவையான நூல்கள் தயாரிக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் ஒர்க் எல்லாமே அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா polycotton yarn, semi combed yarn and fabric supplier, அந்த மாதிரி ஒரு பெருமையை அவங்க பெற்றிருக்கிறாங்க. tirupur இல் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல குவாலிட்டி இருக்குது, கம்மி ரேட்டில் நிறைய நூல்கள், தரமான நூல்கள் கிடைக்கிது, டைமுக்கு டெலிவரி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி yarn double dyeing, polyester dyeing, denim dyeing, space dyeing, special fabric எல்லாமே நிறைய கொடுக்குறாங்க. ஸோ விதவிதமான நீங்கள் துணிகளை தைக்கிறதுக்கு இவங்ககிட்ட நூலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். All type viscose blend with lycra and modal blend any blend supplier அப்படிங்கிற ஒரு பெருமை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா எல்லா தரப்பு viscose பிளண்டும் and lycra and modal blend yarn இவங்க எல்லாம் இவங்க வச்சுருக்காங்க. இந்த yarn சம்மந்தமான டீட்டெயில்ஸ், வர்த்தகம், business சம்மந்தமான டீட்டெயில்ஸ்க்கு எல்லாமே உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். sri balaji tex tirupur இல் ஒரு முக்கியமான நிறுவனம். tirupur மட்டும் இல்லை, ஜவுளி நகரங்களை ஒன்றிணைச்சு நிறைய இடத்துல இவங்களுடைய கம்பெனி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பேர் வாங்கியிருக்கு. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தேவையான நூல்களும் கிடைக்கும். அதே மாதிரி வர்த்தக தொடர்புகள், அதே மாதிரி சின்ன சின்ன business நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் டீலராக எடுக்கிறவங்களும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? All the best. அடுத்தது tirupur இல் kaja button நிறுவனத்துக்கு சூப்பர்வைசர்கள் தேவை. அவங்க தங்குமிடம் கொடுத்துட்றாங்க, நல்ல சேலரி. 7373023773 கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது நல்ல நிறுவனம். தங்குற வசதி, சாப்பாடு வசதி, என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு எல்லாமே அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க. அடுத்தது இதுவும் tirupur கம்பெனி தான். பின்னலாடை job work நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு 50 பேர் ஆண்கள் தேவை. உணவு வசதி, தங்குமிடம் கொடுத்துறாங்க, நல்ல சேலரி. 9843177532 கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த செய்திகள் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு தேவைப்படும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி business வீட்டிலேருந்தே பண்ணலாங்கிற தகவல் கொடுக்குறோம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.